Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோ டு அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தா பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன சேலரி பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ரிமோட் ஜாப் தான். வீட்டில் இருந்துட்டு நீங்கள் வந்து ஃபால் பார்ட் டைம்லாம் ஃபுல் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த வேலையை வந்து பண்ணிக்கிற முடியும். சேலரி பேக்கேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு Telegram குரூப் வச்சிருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு அவங்க நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்கள மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற இந்த Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதில் நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நாங்கள் வந்து க கற்றுக் கொடுப்போம். ஜூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி எப்படி ஏர்ன் பண்ணுறது எல்லாமே தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா இந்த Telegram online master கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கெரியர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் ஓகே, அடிஷனலாக வந்து உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக இன்கம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற அந்த Telegram சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோ டு. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு எம்என்சி ஒரு பெஸ்ட் கம்பெனி சொல்லலாம். Real peoples and real careers. ஓகேங்களா? Start your remote work from home. இதில் என்ன ஒரு போஸ்டிங் வந்து கொடுக்காங்க கொடுக்குறாங்க அப்படின்னா கஸ்டமர் சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து டெல்லியிலேருந்து இந்த ஜாப் வந்து ஹையர் பண்ணுறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் சாரி இந்தியாவில் வந்து நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். பேன் இண்டியா தான் சொல்லியிருக்காங்க. ஜாப் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கஸ்டமர் சப்போர்ட் தான். கால் சென்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, டெலிகாலர். கஸ்டமருடைய டேட்டா பேஸ் கொடுத்துருவாங்க. அந்த கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து எப்படி பேசணுங்கிறத ட்ரைனிங்ஸும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஜாப் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் தான். ஃபுல் டைமாகவும் பண்ணிக்கலாம், பார்ட் டைமும் பண்ணிக்கலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து தொள்ளாயிரத்தி அறநூறு பெர் அனுவல் இன்கம் வந்து சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பெர் அனுவல் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம், இது வந்து மந்த்லி கிடையாது, அனுவல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மந்த்லி மந்த்லி உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் போய்ட்டு எப்படி ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த மாதிரியான இன்கம் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த ஜாப்போடைய ரோல் வந்து பார்க்கலாம். அதாவது ஹோல்டிங் இன்போல்டு கால், அதாவது க கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு வந்து கால் வரும். அந்த காலை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும். ப்ரொஃபஷனல் மைனராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கால்ஸும் வரும் உங்களுக்கு, மெயிலும் வரும். ஓகேங்களா? ரெண்டுமே நீங்கள் வந்து கரெக்டாக பக்காவாக பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், resolving customer enquiry and request strong customer satisfaction. Customer வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உங்களை தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கஸ்டமர் கேர் தான் தொடர்பு கொள்வீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமர் கேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி நல்ல ஒரு இதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெலிவரி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்கில் தெரிஞ்சிருக்கணும், நல்ல ஒரு குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி கம்பெனிக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா கால்ஸுமே அந்த மெயில்ஸுமே வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால் கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் எல்லாமே உங்களை வந்து செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஐடியல் ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. You have at last one year வந்து எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் சர்வீஸ்லையோ இல்லை வந்து கால் சென்டர்லையோ இல்லை டெலிகார்லேயோ நீங்கள் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், excellent internal personal and verbal communication skill வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இங்கிலீஷ் வந்து நல்லா ஒரு பேசக்கூடிய திறமையாக இருக்கணும், நல்லா எழுதக்கூடியதை படிக்கக்கூடிய திறமையாக உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. Your strong network and relationship build. Relationship வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பில்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கில் வந்து தெரிஞ்சிருக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க. இது வந்து நல்ல ஒரு கம்பெனி தான். ஓகேங்களா? ட்ரைனிங்கும் கொடுத்து ஜாபையும் கொடுத்து சம்பளத்தையும் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே பண்ணலாம். இந்த கம்பெனி பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற லிங்க்கு ஃபஸ்ட்டு லிங்காக கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை மினிமம் நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா போதும். எந்த மேஜர் மேஜர் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, மினிமம் வந்து ஒரு டிகிரி சொல்லியிருக்காங்க. எனி கிராஜுவேட் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணலை. நீங்கள் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிட்டன் மெயில் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்ளை பண்ண எல்லாருக்குமே ரிட்டன் மெயில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ணுவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுக்கு அந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் ஹெச்ஆர் உங்களை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மெயில் போடுவாங்க. அந்த மெயிலில் வந்து எப்போ வந்து இன்டர்வியூ இருக்குமோ அந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நேரடியாக வந்து ஜாப்புக்குள்ளே தான் போயிருவீங்க. எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. டேரெக்டாக ஹெச்ஆர் இன்டர்வியூ தான். அது வந்து ஜூம் இன்டர்வியூவாக இருக்கலாம், ஸ்கைப் இன்டர்வியூவாக இருக்கலாம். ஓகேங்களா? ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால நீங்கள் வந்து வீட்டிலேருந்து தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க. இந்த கம்பெனியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்டர்வியூக்கு போக இல்லை இந்த கஸ்டமர் கேர் சப்போர்ட்டை பற்றி கொஞ்சம் நாலேஜ் வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணலாம். கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு குளோபல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி. கம்பெனியோட அபவுட் யூஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி பற்றின நாலேஜ் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா லிங்க்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு work from home ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு இன்கம் வந்து உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். லைஃப்பில் வந்து சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகணும், வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டி இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடுலேருந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணி எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, யங்ஸ்டர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்கிறாங்க. நீங்களும் ஆன்லைன் ஆன்லைன் மூலிமா உங்களுக்கு கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற இந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். இந்த டெலிகிராம் சேனலை முழுக்க முழுக்க ரன் பண்ணுறது நாங்கள் தான். ஓகேங்களா? அதனால் என் எல்லா சப்போர்ட்டுமே எங்ககிட்ட நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும். என்ன டவுட் இருந்தாலும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வழியில் கொண்டு போகிறது தான் எங்களுடைய கடமை. ஓகேங்களா? அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள வந்து இன்வால்மெண்ட் ஆகி நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான அஃபீஷியல் லிங்க்குமே கீழே வீடியோ கீழே கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you. Next ஒரு சூப்பரான ஒரு work from home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம்.